யார் இந்த சிறுமி? எந்த வகையில் இவள் இந்த பூமியில் முக்கியத்துவம் பெறுகின்றார்? கிரேட்டா தன்பர்க் ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த 16 வயது சிறுமி. ஒடிசலான தேகம், ஆட்டிசம் குறைபாட்டால் அஸ்பெர்ஜன் சைட்ரோம் என்னும் குறைபாட்டால் அவதிப்படுபவர். தொடர்ந்து பேச இயலாது, சட்டென்று மயங்கி விழுந்து விடுவார். இந்த வருடம் நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்யும் அளவுக்கு இந்த சிறுமி என்ன செய்து விட்டார்? கேள்விகள் கேட்டார், குற்றம் சாட்டினார். என்ன கேள்விகள்? நீங்கள் எங்கள் எதிர்காலத்தை திருடிவிட்டீர்கள். இந்த பூமி வீடு தீப்பிடித்து இருப்பதை நீங்கள் யாரும் உணரவில்லை. இதை பற்றி பேச யாரும் முன்வரவில்லை. நாங்கள் உங்களிடம் பிச்சை கேட்டு வரவில்லை. நீங்கள் இதை கருத்தில் கொள்ளாவிட்டாலும் இனி நாங்கள் விடுவதாக இல்லை என்று அழுத்தமாக கேள்விகளை கேட்டார். யாரை கேள்வி கேட்டால்? உலகை ஆள்பவர்களை, முதலாளிகளை, பணக்காரர்களை, ஊடகங்களை, பெற்றோர்களை, நம் ஒவ்வொருவரையும். கிரேட்டா தன்பர்க் மற்ற குழந்தைகள் போல் அல்லாமல் வெள்ளிக்கிழமை தோறும் ஸ்வீடன் நாட்டில் பாராளுமன்றத்தின் வாசலில் school strike of the climate என்ற வாசகத்துடன் பதாகையை தூக்கி கொண்டு போய் தனிநபராக உட்கார்ந்தார். தென்பட்ட ஒவ்வொருவரும் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் அனைவரிடமும் பேச முயன்றார். யாரும் கண்டுகொள்ளவில்லை. காலநிலை மாறுதலிலிருந்து பூமியை காப்பாற்றுங்கள் என்று ஒவ்வொருவரும் காலிலும் விழுந்தார். நம்மூர் அரசியல்வாதிகளைப் போலவே அவளை யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பிரச்சனையின் வீரியத்தை சக மாணவர்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இணைந்தனர். சமூக வலைதளங்களில் அதிக அளவில் பகிரப்பட்டது. மாணவர்களுக்கு ஆதரவாக பெரியவர்கள் சேர்ந்தனர். பெரிய அளவில் கூட்டம் திரள அண்டை நாடுகளான பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து என்று சோசியல் மீடியாக்கள் மூலம் அதிகம் பேசப்பட்டன. மிகப்பெரிய ஆதரவு சூழியல் விஞ்ஞானிகளிடமிருந்து வந்தது. ஹாலிவுட் நட்சத்திரங்களிடமிருந்து ஆதரவு வந்தது. ஸ்வீடனைச் சேர்ந்த அரசியல்வாதிகளிடம் ஒரு நல்ல விஷயம் இருந்தது. கிரேட்டா தன்பர்க் அவர்கள் அடித்து விரட்டவில்லை, துப்பாக்கியால் வாயில் சுடவில்லை, கிறித்துவ கைகூலி என்று பழி கூறவில்லை, ஆன்டி ஸ்வீடன் என்று முத்திரை குத்தவில்லை. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளை மற்ற மாணவரும் கூடி வகுப்பறையை புறக்கணித்து FFF, அதாவது ஃப்ரைடே ஃபார் ஃபியூச்சர் என்று பிரச்சாரம் மேற்கொண்டு உலக வெப்பமயமாதலை தடுக்க கோரி பாரிஸ் ஒப்பந்தமான புவி வெப்பத்தை 1.5 டிகிரி செல்சியஸுக்கு குறைக்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கைகள் முன்வைத்தனர். அனைத்து நாட்டு அரசியல் தலைவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று இனி பெட்ரோல் டீசல் எடுக்கக்கூடாது, காடுகளை அழிக்கக்கூடாது போன்ற அதிரடி அரசியல் கொள்கைகளை வைத்ததால் புதிய பொருளாதார கொள்கைகளை உடனடியாக மாற்றி அமைப்பதில் உலக தலைவர்கள் அனைவருக்குமே பெரும் நெருக்கடி கொடுத்துள்ளது. இது உலகம் முழுக்க பிரபலமாக கடந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி 60 நாடுகள் ஒரே நேரத்தில் மாணவர்கள் எங்கள் எதிர்காலத்தை சுரண்டாதீர்கள் என்று போராட்டம் வெடித்தது. அமைதி வழியில் போராட்டங்களை நடத்தி வரும் கிரேட்டா தன்பர்க் உலகின் பருவநிலையில் மோசமான மாற்றங்கள் ஏற்பட்டதற்கு சென்ற தலைமுறையினரே காரணம். நீங்கள் செய்தவற்றை நாங்கள் சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம், எங்களை பார்த்து நார்மல் குழந்தைகளாக இருங்கள் என்று சொல்லாதீர்கள் என்று தன் வார்த்தைகளில் கோபத்தை கொட்டுகின்றார். சுருங்க கூறினால் கிரேட்டா தன்பர்க் உலகையே தன்பால் ஈர்த்து விட்டார். அடுத்த சந்ததியின் பிரதிநிதியாக உலகம் முழுவதும் ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கின்றார். உலகம் முழுவதும் எண்ணற்ற சர்வதேச விருதுகளை வென்றார். கிரேட்டா தன்பர்க்கின் பலம் என்ன? தெளிவான சிந்தனை. தன் பெற்றோர்களையும் மனமாற்றி விமான பயணங்களை கூட தவிர்க்க வைத்தவர். போராட்டங்களால் பள்ளி படிப்பையே நிறுத்திவிட்டார். அவரது தாய் நல்ல பாடகி, ஆனால் அந்த தொழிலை மக்களுக்காக அர்ப்பணித்து விட்டார்.
தெளிவான புள்ளி விவரம். எதை பேசினாலும் அறிவியல் சார்ந்த சரி செய்யப்பட்ட விவரங்களை துறை சார்ந்த நபர்களிடம் உறுதி செய்துவிட்டு மட்டுமே பேசுவார். இல்லையெனில் உலகம் இந்த சிறுமியை உற்று நோக்க வேண்டிய அவசியமில்லை. பணபலம், ஆள்பலம், விளம்பரங்கள், சொந்த ஊடகங்கள் எதுவும் கிடையாது. அவரது நோயால் எந்த விதத்திலும் அவரை பின்னுக்கு இழுக்க முடியவில்லை. சொந்த பயணங்களை கூட சூழல் மாசுபடுத்தாத படகுகளில் தான் மேற்கொண்டார். தான் என்ன பேசுகிறாளோ அதைத்தான் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கின்றார். உலகின் அத்தனை செல்வாக்கான மனிதர்களையும் பெட்ரோலியத்துறை முதலாளிகளையும் கூட தான் பேசுவதை கவனிக்க வைத்திருக்கின்றார். நாம் நியூயார்க் நகரத்துக்கு முதல் முதலாக சென்றால் நாம் எவ்வளவு பிரமிப்போம். அவள் பதற்றத்தோடு கூறிய முதல் வார்த்தை, நீங்கள் எவ்வளவு குளிர்சாதன பெட்டிகளை உபயோகப்படுத்துகிறீர்கள் என்று. கிரேட்டா தன்பெர்கால் அழைக்கப்பட்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி உலகம் முழுக்க 150 நாடுகளில் இருந்து உலக காலநிலை மாற்றத்திற்கான நடவடிக்கை கோரும் போராட்டத்தில் மக்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.